இறைமகனேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இன்றைய நாளை இன்று நமக்கு கடவுள் தருகின்றார். அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே இறைவார்த்தை கேட்பதற்காக நாங்கள் எங்களை தயாரிக்கும் போது எங்களுடைய செவிகளை திறந்துவிடும், எங்களுடைய மனதை திறந்துவிடும், எங்களுடைய இதயத்தை திறந்துவிடும். உம்முடைய இறைவார்த்தையின் ஆற்றல் எங்களில் நிறையட்டும். முன்னாகும் பின்னாகும் வலமாக இடமாக இருந்து இந்த இறைவார்த்தை எங்களுக்கு ஆசீர் தரட்டும். நாங்கள் செல்லுகின்ற பாதையை ஆசீர்வதியும், நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய இதய ஆவல்களை நிறைவேற்றி தாரும், எங்களுடைய தேவைகளை சந்தியும். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை இந்த நாளிலே மறைந்து போவதற்கு அருளாலும் ஆற்றலாலும் நிரப்பும். எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், குழந்தைகளை ஆசீர்வதியும். ஆண்டவர், எங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 12 முதல் 17 வரையுள்ள இறை வார்த்தைகள். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், மண்குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வரும் நபர் எந்த வீட்டில் செல்கிறாரோ அந்த வீட்டு உரிமையாளரிடம், போதகர் பாஸ்கா விருந்து உண்பதற்கான அறை எங்கே என்று கேட்க, அவரும் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். சீடர்களும் சென்று ஆண்டவர் இயேசு சொல்லியவற்றை அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தனர். இறை வார்த்தையை கொண்டு கடவுள் உங்கள் இல்லத்தை தொட வேண்டும். இறை வார்த்தையால் நிறைகின்ற இல்லத்தில் அனைத்து ஆசீர்வாதங்களும் தங்கு தடையின்றி கிடைக்கும். இறை வார்த்தையின் வடிவில் இயேசு உங்கள் இல்லத்திற்கு வரும்போது உங்கள் இல்லம் ஆசீர்வாதத்தால் நிறையும். உங்கள் இல்லம் தினமும் இறை வார்த்தை கேட்கின்ற இடம் என்றால் இயேசு கண்டிப்பாக உங்கள் இல்லம் தேடி வருவார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் என்ன சொன்னார் என்றால், ஃபாதர், தினமும் நான் என்ன செய்கின்றேன் என்றால் இறை வார்த்தையை அதிகமான நேரத்திலே வாசிக்கின்றேன். வாசித்து வாசித்து அவ்வாறு நான் செய்யும் போது அந்த ஒரு பிரசன்னம், அருள் பிரசன்னம், இயேசுவினுடைய பிரசன்னம் அந்த இடத்திலே நான் தகழ்வதை பார்க்கின்றேன். அதிகமான நேரத்திலே தூய ஆவியின் அந்த ஒரு அசைவாடி கொண்டிருக்கின்ற அந்த ஒரு நிலையையும் நான் உணர்கின்றேன் என்றார். அன்புமிக்கவர்களை, இறைவார்த்தை எங்கு இருக்கின்றதோ அங்கு தூய ஆவி அசைவாடுவார். உங்களுடைய இல்லம் இறைவார்த்தையால் நிறைகின்றதென்றால் அந்த இல்லத்திலே ஆண்டவருடைய ஆவி அசைவாடும். பாஸ்கா விருந்துண்ண வீட்டின் மேல் மாடியை தயாரித்தது போல நீங்களும் உங்கள் இல்லத்தை தயார் செய்ய வேண்டும். உங்கள் பேச்சால், உங்கள் நடத்தைகளால், உங்கள் பழக்க வழக்கங்களால், உங்கள் வாழ்க்கை முறையால் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். இயேசு பாஸ்கா விருந்துண்ணும் இடமாக உங்கள் இல்லம் மாற வேண்டும். இதோ கதவண்டை நின்று தட்டுகிறேன், எவரொருவர் என் குரலை கேட்டு கதவை திறக்கிறாரோ நான் உள்ளே சென்று அவர்களோடு விருந்து உண்பேன் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி இறைவார்த்தையை கேட்க வேண்டும். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். உள்ளத்தையும் இல்லத்தையும் தூய்மைப்படுத்துவது கடவுளை காண்கின்ற வழியாக அமையும். ஒவ்வொரு நாளும் நீங்களும் உங்களையே தயாரித்து, உங்கள் குழந்தைகளையும் தயாரித்து, உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீங்கள் இறைவார்த்தையை கேட்க தயாரிக்கும் போது அந்த தயாரிப்பிலே கடவுளின் பிரசன்னம் உணரும். அந்த தயாரிப்புள்ள குடும்பத்தில், இறைவார்த்தை கேட்கின்ற குடும்பத்தில், நம்பிக்கையோடு இருந்து இறைவார்த்தை கேட்கின்ற குடும்பத்தில் ஆண்டவர் இயேசு வருவார். இன்று இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.